சுலைமான் டீயும் பிளாக் டீயும் அளவுகளோட எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம ரெண்டு வெரைட்டியான tea பார்க்க போகிறோம், சாய் பார்க்க போகிறோம். அதாவது சுலைமான் tea, அதுக்கப்புறம் பிளாக் டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுலைமான் டீக்கு நான் வந்து புதினா இலை எடுத்திருக்கேன், லெமன் எடுத்திருக்கேன், இஞ்சி கொஞ்சம், 2 ஏலக்காய், ஒரு 2 கிராம்பு, 2 பட்டை, அப்புறம் கொஞ்சோண்டு tea தூள், அரை ஸ்பூன் tea தூள். இப்போ வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம இந்த இஞ்சி, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் கொஞ்சம் நல்லா தட்டி வச்சுக்கலாம். தட்டிட்டால் நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். சேர்த்துக்கலாம். இது ஏலக்காய், பட்டை எல்லாத்தையுமே நம்ம தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது. நம்ம தட்டி வச்சதை சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். நான் 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா அது கொதித்து வரட்டும். இது வந்து நான் போடுறது வந்து 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவு சுலைமான் சாய் இது tea. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதித்து வருது. இதில் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூனு tea தூள் போடுங்க, போதும். போட்டு tea தூள் நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். ரொம்ப கொதிச்சிருந்ததுன்னா கசப்பு ஏற்படுத்தும். இப்போது பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா tea நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா சுலைமான் tea ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வடிகட்டிட்டு இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு மூடி லெமன் எடுக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லெமன் பிழிஞ்சு நீங்கள் சாப்பிடும்போது. பார்த்திங்கன்னா இப்போது இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு வெல்லம் இல்லை சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ வந்து லேசாக மேலே வந்து புதினா இலைகளை போட்டுக்கோங்க. அடுத்த tea பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இதில் 1.5 கப் தண்ணி எடுத்திருக்கேன். தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க, இனிப்புக்கு ஏற்ற மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா இதில் அரை ஸ்பூன், அதாவது 1/4 ஸ்பூனு போட்டிருக்கேன் tea தூள். வெல்லமும் இதுவும் சேர்த்து கொதிச்சா போதும். இந்த மாதிரி அளவுகளில் போடும்போது உங்களுக்கு வந்து கசப்பு ஏற்படுத்தாது. நல்லா உங்களுக்கு பால் கலக்காமல் இந்த வெயிட் லாஸும் நல்லா பண்ணும் உங்களுக்கு. நான் சுலைமான் tea இதெல்லாமே இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம்.
உங்களுக்கு ரெடி ஆகிடுத்து. இப்போது பிளாக் டீயை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக பிளாக் டீயும் சுலைமான் டீயும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெல்லம் நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டதால நம்ம ஸ்வீட் போடல. சூப்பரான பிளாக் டீயும் சுலைமான் டீயும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக எடுத்து பாருங்கள். சுலைமான் டீயும் பிளாக் டீயும் அளவுகளோடு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம்.